VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். திமுகவில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் யாருக்குமே நேரம் சரியில்லை போல இருக்குது. எந்த பக்கம் திரும்பினாலும் கால் வைக்கிற இடம்லாம் கண்ணு வெடி என்பது போல அமலாக்கத்துறை ஒருபுறம், சிபிஐ ஒருபுறம், லஞ்ச ஒழிப்புத்துறை ஒருபுறம், வருமான வரித்துறை ஒருபுறம், நீதிமன்றம் ஒருபுறம் சொல்லிட்டு அனைத்து புறமும் அணை கட்ட தொடங்கிவிட்டார்கள். அனைத்து புலனாய்வு அமைப்புகளும் திமுகவினுடைய அமைச்சர்களுடைய கழுத்தை நெருக்கக்கூடிய அளவிற்கு வந்துவிட்டது. இன்னும் ஓராண்டு காலம் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி நீடிக்குமானால் நிச்சயமாக அடுத்த அமைச்சரவை கூட்டம் அல்லது அடுத்த சட்டசபை கூட்டம் புழல் சிறையிலேயோ அல்லது தீகார் சிறையிலேயோ தான் நடக்கும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. உதாரணமாக அமைச்சர் துரைமுருகன் அவர்கள் அளவுக்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக சொல்லி அவர் மீது வழக்கு பதிவு பண்ணப்பட்டது. அந்த வழக்கை வேலூர் சிறப்பு நீதிமன்றம் விசாரித்து அதிலிருந்து அவரை விடுதலை செய்தது. அந்த விடுதலை செய்த உத்தரவை சென்னை உயர்நீதிமன்றம் ரத்து பண்ணி அவர் மீதான குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்கிறது, அந்த வழக்கை மீண்டும் விசாரிங்க, ஆறு மாத காலத்திற்குள்ள அவர் மீதான விசாரணையை முடிச்சு அறிக்கை எங்களுக்கு தெரிவிங்கன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிச்சிருக்கு. அடுத்து எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் அளவுக்கு அதிகமான சொத்து சேர்த்திருக்கிறாரு. அவர் மீதான வழக்கும் கடலூர் சிறப்பு நீதிமன்றம் வந்து விசாரிச்சிருந்தது. அதிலிருந்தும் எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தை விடுவிச்சிருந்தது கடலூர் சிறப்பு நீதிமன்றம். அந்த உத்தரவையை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து ரத்து பண்ணியிருக்கு. அவர் மீது குற்றச்சாட்டுக்கு முகாந்திரம் இருக்கிறது, அவர் மீதான வழக்கையும் விசாரித்து ஆறு மாத காலத்திற்குள் அந்த விசாரணை அறிக்கையை எங்களுக்கு சமர்ப்பிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அமைச்சர் பொன்முடியே இருந்தார்ல, முன்னாள் அமைச்சர் வனத்துறை அமைச்சராக இருந்த பொன்முடி, அவர் மீதான வழக்கையுமே சென்னை உயர்நீதிமன்றம் துரிதப்படுத்தியிருக்கிறது. அவருடைய விசாரணையும் கையில் எடுத்திருக்கிறது. அவர் எடக்கு மடக்காக பேசி இப்ப அமைச்சர் பதவி இழந்து நிற்கிறாரு. அடுத்ததாக அந்த லிஸ்ட்ல இப்ப புதுசாக சேர்ந்திருப்பதுதான் மா சுப்பிரமணியம். இப்பொழுது சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ma Subramaniam, sorry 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 இவர் வந்து ஒரு ஃபுட் ரிவ்யூவர், மூவி ரிவ்யூவர் அப்படி சொல்லலாம். ஒரு மிகச்சிறந்த யூடியூபர் ஆகுவதற்கான அனைத்து தகுதியுமே இந்த மா சுப்பிரமணியம் அவர்களுக்கு இருக்கிறது. ஏன்னா தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய அத்தனை அரசு மருத்துவமனைகளும் சீர்கெட்டு போய் கிடக்கிறது. அதுல கவனம் செலுத்தாம இவர் டெய்லியும் ஒரு மூவியை பார்த்துட்டு கழகத்தலைவன் நல்லா இருக்கிறது, இந்த பக்கம் பாத்தீங்கன்னா இப்போ ஒரு புதிய படம் ரிலீஸ் ஆயிருக்குது, சசிகுமாரனுடைய புதிய படம், அந்த படத்தை பார்த்துட்டு அதுக்கெல்லாம் ரிவ்யூ எழுதியிருக்கிறாரு. ஆனால் இவர் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கக்கூடிய எந்த ஒரு மருத்துவமனையும் தரமில்லாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை பற்றி இவருக்கு துளியும் கவலை கிடையாது. இந்த அமைச்சர் மா சுப்பிரமணியத்திற்கு வருகின்ற இருபத்தி மூணாம் தேதி, இந்த மாசம் மே இருபத்தி மூணாம் தேதி கோர்ட்ல அவரும் அவருடைய மனைவி காஞ்சனா அவர்களும் நேரில் ஆஜராக வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றம் கடுமையான எச்சரிக்கை விடுத்திருக்கிறது. அந்த வழக்கை பத்தி தான் பார்க்க போறோம். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, ஏற்கனவே சொன்னேன்ல திமுக அமைச்சர்களுடைய லிஸ்ட், அந்த லிஸ்ட்ல இப்ப மா சுப்பிரமணியம் சேர்ந்திருக்கிறாரு. விரைவில் மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் டாஸ்மாக் ஊழல் வழக்குல அவரும் சேருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே செந்தில் பாலாஜி அவரும் அமைச்சர் பதவியை இழந்து நிற்கிறாரு. இப்படி வரிசையாக தொடர்ச்சியாக ஊழல் அமைச்சர்களை வைத்துக் கொண்டு ஒரு கேடுகட்ட அமைச்சரவையை இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு இன்றைக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. சரி வாங்க, அமைச்சர் மா சுப்பிரமணியத்தின் மீதான இந்த வழக்கு என்ன அப்படின்னு பார்ப்போம். இன்னைக்கு ஆஜராக சொல்லியிருந்தாங்க மா சுப்பிரமணியத்தையும் அவருடைய மனைவி காஞ்சனாவையும். ஆனா இன்னைக்கு மா சுப்பிரமணியம் அவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆஜராகல. சரி, இந்த வழக்கினுடைய பின்னணி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னாக்க, அப்போது அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஆறுல சென்னை மாநகராட்சியினுடைய மேயராக மா சுப்பிரமணியம் அவர்கள் இருக்கும் பொழுது என்ன பண்ணாருனாக்க, இந்த கிண்டி இருக்கு இல்லைங்களா, கிண்டி எஸ்டேட் இருக்குது. அந்த கிண்டி எஸ்டேட் பக்கத்துல தான் லேபர் காலனி அப்படின்னு சொல்லிட்டு அரசு ஊழியர்கள் அரசு ஊழியர்களாக பணிபுரிந்தவர்களுக்கு இடம் ஒதுக்கப்படுது அரசு சார்பில். அதுல எஸ் கே கண்ணன் என்பவருக்கு இரண்டு வீட்டு மனைகள் வந்து ஒதுக்கப்படுகிறது. அவர் வந்து இறந்த உடனே அவருடைய பெயரில் இருக்கக்கூடிய அந்த வீட்டு மனையை எப்படியாவது அபகரிக்கணும் அப்படின்னு நினைச்ச மா சுப்பிரமணியம் என்ன பண்றாருனாக்க, கல்பனா என்ற ஒரு பெண்ணை வந்து செட் பண்றாரு. அந்த பெண்ணை செட் பண்ணி அவருக்கு போலி சான்றிதழ் தயாரிக்கிறாங்க. அதாவது இறந்து போன எஸ் கே கண்ணனுக்கு இவங்க மகள் அப்படின்னு சொல்லிட்டு வாரிசு சான்றிதழ் உட்பட பல சான்றிதழ்களை வந்து போலியாக உருவாக்கி அந்த நிலத்தை மா சுப்பிரமணியம் அவருடைய மனைவி காஞ்சனா இருக்காங்க இல்லையா, அவங்க பெயர்ல மாற்றம் செய்யறாங்க. உண்மை என்னன்னாக்க அந்த கல்பனா என்பவருடைய தகப்பனார் பெயர் வந்து சக்கரபாணி. அந்த கல்பனாவுக்கும் இறந்து போன அந்த எஸ் கே செல்வத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி அந்த இடத்தை போலி பத்திரங்கள் மூலமாக போலி ஆவணங்கள் மூலமாக மாற்றம் செய்து, அதாவது மா சுப்பிரமணியம் அவருடைய மனைவி பெயர் காஞ்சனா பெயர்ல மாற்றம் செய்து அந்த இடத்துல மூணு மாடி ஒரு குடியிருப்பு கட்டுறாரு. அந்த ரெண்டு வீட்டு மனையும் நினைச்சு மூணு அடுக்கு மாடி குடியிருப்பு கட்டி அதை வந்து வாடகைக்கு விடுற போன்ற செயலில் ஈடுபட்டாரு. இதை தெரிந்த சைதாப்பேட்டை சேர்ந்த பார்த்திபன் என்பவர் என்ன பண்றாருனாக்க ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்குல என்ன சொல்றாருனாக்க, இவர் போலி ஆவணங்களை தயாரித்து அந்த ஆவணங்கள் மூலமாக இறந்து போன எஸ் கே கண்ணன் அவருடைய நிலத்தை இவர் அபகரிச்சு வீடு கட்டியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சென்னை உயர்நீதிமன்றத்துல வழக்கு தொடுக்கிறாரு. அந்த வழக்கை ஏற்றுக்கொண்ட சென்னை உயர்நீதிமன்றம் என்ன பண்ணுதுன்னா விசாரணைக்கு உத்தரவிடுது. சிபிசிஐடி அந்த வழக்கை வந்து கையில் எடுக்குது. சிபிசிஐடி என்ன பண்ணுதுனாக்க இதை விசாரிச்சு இந்த வழக்குல வந்து முகாந்திரம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான்கு பிரிவின் கீழே மா சுப்பிரமணியத்தின் மீதும் அவருடைய மனைவியின் பேரிலையும் வந்து வழக்கு பதிவு பண்றாங்க. ஒன்னு போர் டுவெண்ட்டி ஏமாற்றுதல் போர் டுவெண்ட்டி பிரிவின் கீழே வழக்கு பதிவு பண்றாங்க. ரெண்டாவது என்னன்னு பாத்தீங்கன்னாக்க ரெண்டாவது வழக்கு பிரிவு நானூத்தி அறுபத்தி அஞ்சு, பிரிவு நானூத்தி அறுபத்தி நாலு போலி ஆவணங்கள் தயாரித்தல், மோசடி செய்தல், இந்த பிரிவுலையும் வழக்கு பதிவு செய்யறாங்க. சதி செய்தல் மற்றும் ஊழல் தடுப்பு சட்டத்தின் கீழும் வந்து வழக்கு பதிவு செய்யறாங்க. இப்படி நான்கு பிரிவின் கீழே மா சுப்பிரமணியத்தின் மீதும் அவருடைய மனைவி காஞ்சனாவின் மீதும் வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. இந்த விசாரணை தொடர்ச்சியாக நடந்துகிட்டு வருது. சிபிசிஐடி விசாரணையை வந்து நடத்திட்டு வருது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல குற்றப்பத்திரிகையை சிறப்பு நீதிமன்றம், அதாவது சென்னை சிறப்பு நீதிமன்றம் எம்பி எம்எல்ஏ ஊழல் வழக்கை விசாரிக்குது இல்லைங்களா, அந்த சிறப்பு நீதிமன்றம் தன்னுடைய குற்றப்பத்திரிகை அந்த சிபிசிஐடி போலீசார் வந்து போய் தாக்கல் பண்றாங்க. உடனே ரெண்டாயிரத்தி இருபதுல அந்த மா சுப்பிரமணியம் அவர்களும் அவருடைய மனைவி காஞ்சனா இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கனாக்க இதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்துல ஸ்குவாஷ் மனு வந்து போடுறாங்க. அதாவது இந்த வழக்குல இருந்து எங்களை விடுவீங்க, இதுக்கு முகாந்திரம் கிடையாது, எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அப்படி இப்படின்னு உருட்டி ஒரு மனுவை தாக்கல் பண்றாங்க. அதை சென்னை உயர்நீதிமன்றம் வந்து தள்ளுபடி பண்ணுது. இந்த வழக்கு விசாரணையில முகாந்திரம் இருக்கிறது, உங்கள் மீதான குற்றச்சாட்டு வந்து உண்மை, அதனால நாங்க இதை தள்ளுபடி பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு தள்ளுபடி பண்றாங்க. போன சட்டசபை கூட்டத்தொடரில் என்ன ஆச்சுனாக்க நீதிமன்றத்தில் ஆஜராகணும் அப்படின்னு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் வந்து உத்தரவிட்டு இருந்தது. ஆனால் இந்த மா சுப்பிரமணியம் அவருடைய மனைவி ஆஜராகல. கேட்டாக்க சட்டசபை கூட்டத்தொடர் நடக்குது, அதனால என்னால் ஆஜராக முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உடனே நீதிபதி அவர்கள் மே ஆறு, அதாவது இன்னைக்கு நீங்க ஆஜராகணும் அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் மறு உத்தரவு வந்து பிறப்பிச்சிருந்தாங்க. இன்னைக்கும் மா சுப்பிரமணியம் அவர்கள் ஆஜராகல நீதிமன்றத்துல.
அப்படி பண்ணும் போதுதான் கோர்ட்ல வந்து ரொம்ப கடுப்பாயிடுச்சு. ஏயா நீ அடுத்தவங்க வீட்டு நிலத்தை போலி பட்டா போட்டு போலி ஆவணங்கள் தயாரித்து நீ ஆக்கிரமிப்பு பண்ணுவ, அதுல வீடு கட்டி சொகுசு வாழ்க்கை வாழ்வ, உன்னுடைய அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்ணுவ, இதெல்லாம் நாங்க பாத்துக்கிட்டு சும்மா இருக்கணுமான்னு சொல்லி கடுமையான எச்சரிக்கையை நீதிபதிகள் தெரிவித்திருக்கிறாங்க மா சுப்பிரமணியத்திற்கு. வருகின்ற மே இருபத்தி மூணாம் தேதி நீங்க நிச்சயமாக உங்க மனைவியோட நீங்கள் வந்து ஆஜராகணும். அப்படி இல்லைனாக்க நாங்கள் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும். நீங்கள் ஆஜர் ஆகாமலே உங்கள் மீது குற்றம் பதியப்படும், உங்கள் மீதான வழக்கு உறுதி செய்யப்படும், உங்கள் குற்றத்தின் மீதான உங்களுடைய பங்கை உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் கடுமையான காட்டமான எச்சரிக்கையை விடுத்திருக்கிறது. ஒருவேளை இவர் இருபத்தி மூணாம் தேதி ஆஜர் ஆகல அப்படின்னாக்க இவர் இல்லாமலேயே, இவர் மனைவி இல்லாமலேயே அவர் மீதான குற்றம் உறுதியாக்கப்பட்டு நிச்சயமாக தண்டனை அறிவிக்கப்படும். அதன் பிறகும் இவர் அமைச்சராக தொடர்வாரா என்பது சந்தேகம்தான். அப்ப தொடர்ச்சியாக திமுக அமைச்சர்கள் துரைமுருகன் மீது வழக்கு, பொன்முடி மேல வழக்கு, எம் ஆர் கே பன்னீர்செல்வத்தின் மீது வழக்கு, செந்தில் பாலாஜியின் மீது வழக்கு, இப்ப மா சுப்பிரமணியத்தின் மீது வழக்கு. அப்போ முழுக்க முழுக்க ஊழல்வாதிகளால், எப்படி ஊழல்வாதிகளால் போர் டுவெண்ட்டிகளால், நான் தவறா சொல்லல, இந்த வழக்கை தான் சொல்றேன், மா சுப்பிரமணியத்தின் மீது போர் டுவெண்ட்டி பிரிவின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு, ஏமாற்றுதல் கீழே. அப்ப இது போன்ற அமைச்சர்களை வச்சுக்கிட்டு ஒரு கேடுகட்ட அமைச்சரவையை இன்று மு க ஸ்டாலின் அவர்கள் நடத்தி கொண்டிருக்கிறார். முழுக்க முழுக்க ஊழல்வாதிகளால் நிரம்பி இருக்கக்கூடிய அமைச்சரவை. இந்த நிலை இப்படியே நீடித்தால், ஏன்னா எல்லா பக்கமும் அணை கட்டிட்டாங்க, எல்லா புலனாய்வு அமைப்புகளும் அணை கட்டிடுச்சு. ஒரு பக்கம் வருமான வரித்துறை, ஒரு பக்கம் அமலாக்கத்துறை, ஒரு பக்கம் லஞ்ச ஒழிப்புத்துறை, ஒரு பக்கம் நீதிமன்றம், ஒரு பக்கம் சிபிஐ அப்படின்னு சொல்லிட்டு எல்லா புலனாய்வு துறைகளும் இவர்களை இறுக்கி பிடிச்சிட்டாங்க. இந்த நிலை நீடித்தால் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இவர்களுடைய அடுத்த அமைச்சரவை கூட்டம் அல்லது அடுத்த சட்டசபை கூட்டம் நிச்சயமாக புழல் சிறையில, அப்படி இல்லைனாக்க தீகார் சிறையில தான் நடக்கும். அப்ப முழுக்க முழுக்க ஊழல்வாதிகளால் நிரம்பி இருக்கக்கூடிய இந்த அமைச்சரவையை தமிழக மக்கள் மீண்டும் தேர்ந்தெடுக்க போறீங்களா? இதுதான் நல்லாட்சியா? நீதிமன்றம் வந்து அப்பட்டமாக பட்டவர்த்தனமாக இவர்கள் ஊழல் செய்திருக்கிறாங்க. இவர்களுடைய கீழமை நீதிமன்றம் இவருடைய வழக்கத்தெல்லாம் தள்ளுபடி பண்ணியிருந்ததுல அதெல்லாம் தள்ளுபடி பண்ணி மறு விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறது. அத்தனை அமைச்சர்களும் அடுத்த ஆட்சி மாறும்போது நிச்சயம் சிறையில் தான் இருப்பார்கள் என்பதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. இப்படிப்பட்ட ஒரு ஊழல் கரைபடைந்த ஆட்சியை தான் மீண்டும் தமிழக மக்கள் நீங்கள் ஆட்சி கட்டில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கொண்டு வந்து உட்கார வைக்க போறீங்களா என்பதை நீங்க முடிவு பண்ணி மீண்டும் சொல்றோம், நிச்சயமாக இந்த சுகாதாரத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய மா சுப்பிரமணியம் நிச்சயமாக சிறையில் கம்பி எண்ணுவார். அண்ணா பல்கலைக்கழக மாணவி விவகாரத்துல யார் அந்த சார் என்ற விஷயத்திலும் இவர் சிறைக்கு போவது உறுதியாக இருக்கும் என நாம் நம்புவோம். நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி மாற்றம் ஏற்படும் பொழுது திமுகவினுடைய அத்தனை ஊழல் பெருச்சாளிகளும் சிறையில் அடைக்கப்படுவார்கள். அவர்களின் மீதான நியாயமான நேர்மையான விசாரணை நிச்சயமாக நடத்தப்படும் என்பதில் எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி.